ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? କେମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க ரிப்பீட்டடாக, நீங்கள் ஏன் சரண்யா அக்கா வீட்டுக்கு வந்தீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான விளக்கத்தை தான் நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணுற போகிறேன். நான் என்னவோ பேச போய் அது வந்து என்னவோ ஆயிடுச்சு. ரொம்ப ஃபீலில் வந்து நான் வந்து பேசியிருப்பேன். ப்ளீஸ் இது வந்து நீங்கள் வந்து நான் வந்து சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து நான் வந்து என்னோடய பிரச்சனையை நான் வந்து சோஷியல் மீடியாவில் ப காட்டுறேன் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை தப்பாக வந்து எடுத்துக்காதீங்க. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த இதில் மட் மட்டும்தான் தெரி தெரியும் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன், எனக்கு எவ்வளோ ஃபீலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு என்னோடய ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் தப்பாக மட்டும் எடை போட்டுறாதீங்க. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து நல்லதாக பண்ணலனாலும் ஹர்ட் பண்ணுற மாதிரி என்னை பேசிடாதீங்க. தயவு செஞ்சு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால தான் நீங்கள் கேட்டதுனால, நீங்களும் என்னோடய ஃபேமிலி அப்படின்றதுனால மட்டும்தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நானும் சரண்யா அக்காவும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதாவது தப்பாக பேசியிருந்தா கூட நீங்கள் என்னை மன்னிச்சிக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து க அந்த அளவுக்கு இருந்ததுனால நான் மீண்டு வந்திருக்கேன். நான் அந்த அளவுக்கு டிப்ரெஷனில் இருந்து இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து இருக்கேன், ஓகேங்களா? என்ன பேசியிருக்கேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாதி பாதியிலே நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது, ஓகேங்களா? எனக்கு சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு காரணம் கூட இதுதான். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்க. தயவு செஞ்சு என்னை இது பண்ணாதீங்க. கொஞ்சம் என் என்னோட நிலமையிலேருந்து புரிஞ்சுக்கோங்க. நான் தனியாலாம் நான் அங்கேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
இலை, அந்த தலைவாழை இலையில வந்து நம்ம ராதாக்கு இன்னைக்கு விருந்து வைக்க போகிறோம் நம்ம. ஓகேங்களா? என்ன சொல்கிற ராதா?
என் லைஃப்பில் எப்பவுமே நடந்தது இல்லைக்கா.
அது நான் இருக்கேன் நிறைவேற்றுறதுக்கு, நீ கவலைப்படாத.
ஐயோ, உலக மகா நடிப்புடா இது.
நீ நீ சொல்லுமா, உன் ம நல்ல மனசுக்கு நீ தாம்மா நல்லா வருவ, சரியா?
நல்லா இருப்பேன்.
அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றத தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா ராதா நாளைக்கு நாளைக்கு வந்து இந்நேரம்லாம் கிளம்பிடுவாங்க சாப்பிட்டு.
ஒரே ஒரு நாள் தான் இருக்கும்.
அதனால் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஜாலியாக கட்ட கட்டன்னு வேலையை முடிச்சுட்டு போயிட்டு உட்காந்திங்கன்னு பேசணும் கதை கதையாக.
இன்னைக்கு எந்த வேலையும் டிலே பண்ணக்கூடாது. பதினோரு மணிக்குள்ளே கொஞ்சம்
அதுக்கப்புறம் அஞ்சாம் மாதம் நம்ம ரிட்டன் போக தான் போகிறோம். ஏன்னா அப்போது இன்னொருத்தவங்க வராங்க, அதனால் வந்து நம்ம போக போகிறோம். அது வந்து சஸ்பென்ஸ். அது யார் என்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அது வந்து உங்களுக்கு சஸ்பென்ஸ். கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர்கிட்ட வராங்க ராதாவை பார்க்குறதுக்காகவும் என்னை பார்க்குறதுக்காகவும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது சஸ்பென்ஸ். கேமரா ஒழுங்காக பிடிமா, கேமராமேன் ஃபோக்கஸ்.
கை வலிக்குதுப்பா, நீயே புடிமா.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து எந்த ஒரு டென்ஷனும் ஆக வேணாம். அதனால் போயிட்டு பத்திரமா போயிட்டு மாமியார் மாமனாரை பத்திரமா பார்த்துக்கோ. இங்கே பார்த்தீங்களா வெயில் வந்து கரெக்டாக அடிக்குது.
நிறைய பேர் கேட்டீங்க, எதுக்கு நீங்கள் வந்து சரண்யா அக்கா வீட்டுக்கு போயிருக்கீங்க திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான பதிலை நீங்களே கூறுங்கள்.
அதுக்கான பதில் என்னென்னா, உங்களுக்கு லைவ்லேயே தெரிஞ்சிருக்கும். ராதா வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷனாக ரொம்ப ரொம்ப தனிமையாக இருக்கேன் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நானுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளாக வந்து நாலு நாளைக்கு மேலேயே இருக்கும்ல உங்ககிட்ட பேசி, ஒரு நாலு நாளைக்கு மேலேயே இருக்கும்.
ம்.
நான் பேசவே இல்லை அவகிட்ட. அவள் இன்னும் ரொம்ப உடஞ்சி போயிட்டா. ஏன்னா எந்த கஷ்டமாக இருந்தாலும் என்கிட்ட அவள் ஷேர் பண்ணுவாள். அப்போ நானும் பேசலைன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது இன்னும் அவளுக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆனதுனால என்ன பண்ணாள்னா அழுதுட்டு சாப்பிடாமலே இருந்து ஒரு நாள் எனக்காக ஃபோன் அவளாக ஃபோன் பண்ணி, இது அன்னைக்கு தானே, அது என்னது
ம். இந்த மகா சிவராத்திரி.
மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து அவளாக எனக்கு ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணி ஏம்மா உங்களுக்கு இப்போ கூட டைம் இல்லையா அப்படின்ட்டு சொன்னா. நான் எனக்கு அவளுக்கும் சண்டை வந்து நானும் அவளும் ஃபோன்லேயே கத்திக்கின்னு அழுது ரொம்ப பெரிய அப்படியே ரெண்டு பேருக்கும் ரொம்ப இதுவாகி நான் அவகிட்ட சொன்னேன், நீ கிளம்ப, நீ கிளம்பிங்க வாயேன்.
<laughs>
ஏன்னா அன்னைக்கு நான் அவளை வர சொல்லலைன்னா என்ன ஆயிருக்குன்றது அவளுக்கும் எனக்கும் தெரியும். அதனால் வந்து நீ கிளம்பு, நீ வந்தே ஆகணும் அப்படின்ட்டு நான் சொன்னேன்.
ஒன்றும் இல்லை, நம்ம ஃபீல் பண்ணுறத வந்து இன்னொருத்தவங்க ஃபீல் பண்ண முடியல. இப்போ நம்மளுக்கு ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை அப்படின்னாலும், இல்லை வந்து அந்த அந்த டைமில் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். நான் நார்மலாக இருக்கும்போது வந்து அந்த அளவுக்கு கஷ்டமே எனக்கு தெரியாது. அக்காவுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நார்மலாக இங்கே இருக்கிற பிரச்சனையே இதுதான். எனக்கு உடம்பு சரியில்லாத போது
இங்கே இங்கே இருக்க பொண்ணுங்க, தமிழ் பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம உடம்பு சரியில்லைனா நம்மளை சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதுக்கு.
என்ன நம்மளை பார்த்துக்கிறதுக்கு
ஆனால் பட் எனக்கு அப்படி இல்லை. எனக்கு வந்து இப்போ முழுக்க முழுக்க எங்கள் அக்காவுடைய சப்போர்ட் இருக்குது எனக்கு.
அன்னி
அதாவது வந்து உங்களுக்கு அண்ணி, எனக்கு அக்கா. எனக்கு வந்து அவங்களுடைய சப்போர்ட் இப்போ இருக்குது. ராதாக்காகட்டும், இன்னொருத்தவங்களுக்காகட்டும், இன்னொருத்தவங்களுக்காகட்டும், தமிழ் பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இருக்க பெரிய பிரச்சனை என்னென்னா, உனக்கு உடம்பு சரியில்லைனா கூட ஒரு பச்சை தண்ணி மொண்டு கொடுக்க கூட யாருமே இல்லை.
அந்த நாலு நாள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்து
அந்த நான் அந்த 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 மாதிரியான இருக்கிற அந்த வலி வேதனையை வந்து அனுபவிக்கும் போது அது இன்னும் பெரிய கஷ்டமாக இருக்கும். அவள் அந்த சூழ்நிலையில் தான் இருந்தா. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, இல்லை நீ வந்தே ஆகணும், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் என்ன பண்ணோம், நீ இப்போ வர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணா, அவள் அவங்க மாமியார்கிட்ட கேட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு,
மாமியார் எப்படி தனியாக விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
ம் நிறைய பேர் கேட்டீங்க மாமியார் உங்களை விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. மா
அத் இதுலேயும்
நிறைய பேர் கேட்டிருக்கீங்க உங்கள் மாமியார் என்ன உங்களை விட்டுட்டாங்களா, நீங்கள் எப்படி போனீங்க அப்படின்றத கேட்குறீங்க. அவங்க மாமியாருக்கு நான் இப்போ காலையில் ஒரு ஏழு மணிக்கு இவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நீ உங்கள் மாமியார்கிட்ட ஃபோன் கொடுப்பாப்பா, நானும் மாமாவும் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார்கிட்ட பேசி அதுக்கப்புறம் தான் மாமாவும் பேசினாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க வீட்டுக்காரன் ஓகே சொன்னால் ஓகே அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் ராதா கிட்ட ஆமாம் இல்லாத மாதிரி அவங்க பேசிட்டாங்க.
எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேசினாங்க.
அப்புறம் நான் ராதா கிட்ட சொன்னேன், நீ வந்து உன் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி கேளு ராதா, அவர்கிட்ட கேட்டுட்டு நான் அக்கா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு. அப்போ கூட அவள் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இங்கே இருக்குது, இந்த மாதிரி நான் இருக்கேன். அந்த நாலு நாள் அவள் சாப்பிடலை, கொல்லலை, தூங்கலை, எதையுமே அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லாமல் இருந்து தான் கிளம்பி இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமும் ரொம்ப சேடாக இருந்தா.
ஒரு ரெண்டு நாள் இருந்திருப்பேன் அப்படியே
ஓ அந்த மறுநாள் அவள் அழுத அழுவு இருக்கு பாரு, அவ்வளோ ஒரு அழுக அழுதா. எங்கள் அப் எங்கள் மாமனார் மாமியார் எல்லாருமே வந்து ரூம் ஆண்ட உட்காந்துட்டாங்க. திடீர்னு நல்லா இருந்தா, என் கூட உட்காந்து பேசிட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தா. திடீர்னு அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ண உடனே ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எங்கள் மாமியார் போயிட்டு கேட்டாங்க, என்னம்மா பிரச்சனை என்ன அப்படின்னும்போது அப்புறம் எங்கள் மாமியார்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னா, இந்த மாதிரி இருக்குது கொள்ளுது அப்படின்றது எல்லாத்தையும் பேசினதுக்கப்புறம் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அவளை வெளியே வர வச்சு மூஞ்ச கழுவிட்டு, நீ போய் உன் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணு, பண்ணி அவர்கிட்ட என்ன பிரச்சனை என்ன நடந்தது அப்படின்றத நீ சொல்லு, நீ அவன் அங்கே இருக்கான் சொன்னாதான் தெரியும், அவன் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றத சொன்னதுக்கப்புறம் அவள் வந்து எல்லாத்தையுமே அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசினா. பேசினா நான் வந்து அக்கா வீட்டுக்கு போகலன்னா நான் இந்நேரம் உயிரோட இருந்திருக்க மாட்டேன் அப்படின்ற வார்த்தையை அவள் சொன்னதுக்கப்புறம் தான் புரிஞ்சிக்கின்னு, நீ இன்னும் பத்து நாள் கூட அங்கே இருந்துட்டு வா, உன்னுடைய சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், அதனால் வந்து உனக்கு அங்கே இன்னும் பத்து நாள் இருக்கணும்னு தோணுச்சுன்னா நீ இருந்துட்டு வா அப்படின்ற, நீ போ போ அப்படின்ட்டு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் இருந்துட்டே வா அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு எப்போ போகணும்னு நினச்சாலும் எனக்கு சொல்லு, நீ போ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்கக்கா, இது மாமியார் மாமனாரை விட்டுட்டு ரொம்ப வயசாக இருக்கா, அவங்கள விட்டுட்டு நீ எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா இங்கே வந்து யாருமே நாங்கள் போய் ஊரை சுற்றலை, நாங்கள் எதுவுமே பண்ணலை. இப்போ எனக்கு ஒரு மனசு கஷ்டம், எனக்கே ஒரு டிப்ரெஷன்னா ஒன்று நான் என் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும். என் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அவங்க கேட்கல அப்படின்னா நான் வந்து என்ன பண்ண முடியும், எனக்கு எங்கே ரிலாக்ஸாக இருக்கோ நான் அங்கே தான் போக முடியும். நான் மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு இருமா அந்த நான் அந்த மனசுக்குள்ளே வச்சு வச்சு என்ன நான் இழந்துட நான் விரும்பலை, சரிங்களா?
அந்த நாலு நாள் நான் வந்து பசி பசியோடையும்
அந்த மாதிரி தான் நான் அவளை கிளம்பி நீ வா அப்படின்னு நான் சொன்ன வார்த்தையை தவிர நான்
மாமாவும் அதுதான் சொன்னாங்க, அடம் பிடிச்சி நீ இல்லை நீ வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பாலேஸ்வர்லேருந்து அவங்க தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் சொல்கிறீங்க நீ ஓசூர் சாப்பிட போயிட்ட, நீ ஊர் சுத்த போயிட்ட, வயசானவங்களை விட்டு. அவங்க வயசானவங்க இல்லைங்க. இப்போ எங்கள் மாமனார் மாமியார் மாதிரி இருந்தாங்கன்னா, ஐயோ வந்து எங்கள் மாமனார் மாமியாரை வந்து நாங்கள் விட்டு, எங்கள் மாமனார் மாமியாரே சமைச்சு சாப்பிட்றாங்க. இந்த வயசுக்கும் எங்கள் மாமனார் வேலை செய்கிறாரு, கஷ்டப்படுறாரு. இந்த வயசுக்கும் எங்கள் மாமியார் வேலை செய்கிறாங்க. எங்கள் மாமியார் மாமனாரோட அவங்க கொஞ்சம் யங்கு தான், சரிங்களா? கொஞ்சம் இல்லை, ரொம்பவே இருபது வருஷம் இருக்குமா ராதா? இருபது, ஆமாம் ஆ எங்க மாமனாருக்கு கிட்டத்தட்ட
அவங்களுக்கு இப்போ வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் எங்க மாமியாருக்கு.
எண்பது எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி எங் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எங்க மாமனாருக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
எண்பத்தி ரெண்டு.
இந்த வயசுக்கு அவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னும்போது முடியும் அவங்களால. டிப்ரெஷன் ஒருத்தவங்களால வருதுன்னும் போது அவங்கள விட்டு நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் நல்லது. இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லலாமா சொல்லக்கூடாதா, உன் குடும்ப பிரச்சனையை வந்து எதுக்கு என்கிட்ட சொல்கிற அப்படின்றத நீங்கள் கேட்கலாம் நினைக்கலாம்.
தெரியல. ஆமா.
நாங்கள் வந்து எங்களுடைய ஃபேமிலி கிட்ட நீ ஏன் சடனாக போயிருக்க அப்படின்ற அந்த ரீசனை தான் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
அதுக்கான ரீசன் தான் நாங்க சொன்னோம். நாங்க பிரச்சனைய எடுத்துட்டு வரல, ஓகேங்களா? இதுக்கும் நீங்க வந்து அ உங்க உங்களோட ஃபேமிலி விஷயத்த நீங்க வச்சுக்கோங்க. நீங்க கேட்டதுனால மட்டும் தான் நாங்க வந்து சொல்றது.
நான் வந்து அவள ஒரு சில விஷயத்தால வந்து நான் வந்து அவள சந்தோஷப்படுத்தினேன். அந்த ஒரு சில வார்த்தைங்க, ஒரு சில நிறைய சந்தோஷப்படுத்துனதுல தான் அந்த ஒரு வார்த்தைய நான் சொல்ல போய், அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையாவே பேசுனீங்க.
ம்.
நீங்க வந்து அந்த வார்த்தைய ஏன் சொல்றீங்க, கொள்றீங்க அப்படின்றது. இந்த நாலு நாளா அவ எவ்வளோ ஹாப்பியா எங்க அக்காவாகட்டும், எங்க எங்க மூத்தார்லாம் பேசினாரு தெரியுமாங்க. எங்க மூத்தார்லாம் பேச மாட்டாரு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனா எங்க மூத்தார் பேசினாங்க. எங்க மூத்தார்கிட்ட இவ்வளவும் பேசினா. அப்புறம் எங்க மாமனார், மாமியார் எல்லார்கிட்டயுமே எங்க சின்ன மாமியார் வீட்டுக்கு போனா. நேத்தெல்லாம் அடிச்ச அரட்டைய நான் வீடியோ எடுத்திருந்தேன்னா, நீங்கள்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பீங்க.
<laughs>
எங்க அண் எங்க அக்கா, எங்க நாத்தனார், எங்க நாத்தனார்னா சின்ன மாமியாரோடைய பொண்ணு, ராதா, நானு எல்லாமே சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிட்டத்தட்ட அங்கே நின்னுன்னு மாமாவும் இல்லை, அண்ணாவும் இல்லை, தண்ணி இடத்துக்கு போயிருந்தாங்க.
ஒரு அரை மணி நேரம்
அப்பா அம்மா உள்ளே போய் தூங்கிட்டாங்க. நாங்கள் நின்று அரட்டை அடித்தது இருக்கு பாருங்க, அவ்வளோ இருந்தது. அவள் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தா. சரிங்களா? எங்கள் அக்காவுடைய மனசில் இருக்கிற கஷ்டத்தையும் எங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சது நேற்று தான். எங்கள் அக்கா வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த வீட்டில் ஒரு பதிமூணு பதினாலு வருஷமாக இருக்காங்க. இந்த பதிமூணு பதினாலு வருஷமாக எங்கள் அக்காக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தையும் ஷேர் பண்ணாங்க.
ஷேர் பண்ணாங்க.
ஒரு தமிழ் பொண்ணுக்கு நாங்கள் இங்கே வந்து கஷ்டம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் எங்கள் அக்காவும் இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்றத நேற்று எங்கள் அக்கா சொல்லும்போது தான் எங்களுக்கு புரிஞ்சுது.
எல்லாரோட லைஃப்லயும் ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
கஷ்டம் இருக்கும்.
அத நம்ப வந்து அ நம்ம கொண்டுட்டு போறதுல மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ப எ இந்த ஃபீ இந்த கஷ்டம் இதெல்லாமே கொஞ்ச நாள் மட்டும் தான். எனக்கே இப்ப தான் புரிய புரிய ஆரம்பிச்சுச்சு. இதெல்லாமே பெரிய விஷயம் இல்ல அப்படின்ற மாரி தோணுச்சு.
நம்ம நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம். நம்ம அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்ததுனால தான் நம்ம கஷ்டப்படுறோம்.
எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து பெரிய விஷயம் இல்ல. இதுக்கு ம இத தாண்டி நீ வந்து அ சிங்கிளா எல்லாத்துமே நீ நான் நான் என்னோட உடம்ப பார்த்துக்கிற அளவுக்கு ஸ்ட்ரென்த் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு வந்துச்சு.
ஆமாம்.
ஏன்னா, நான் வந்து ட்வின்ஸ் அப்படின்றதுனால
இப்போ ராதா வந்து என்னுடைய என்னுடைய கஷ்டத்த அடுத்தவங்ககிட்ட சொல்றதுக்கு கூட யாரும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணும்போது, நான் சொன்ன நான் இருக்கேன், மாமா இருக்காருன்னு. எங்க அக்கா அந்த வார்த்தைய நேத்து சொல்லிட்டு எங்க அக்கா அழும்போது, அவ்ளோ கஷ்டமா இருந்தது. எங்க அக்கா அந்த அளவுக்கு என்கிட்ட என்கிட்டலாம் முன்னெல்லாம் ஃபிட்டா இருந்ததே இல்ல. ஆனா இப்போ எங்க அக்கா மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லும்போது, எங்க அக்காவும் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்களா இந்த வீட்ல?
அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. அவ்வளோ நேரம் எங்கள் அக்கா அழுதாங்க. அவங்க அழுது நான் பார்த்ததில்ல. அவங்க வந்து நான் அழுதேன்னா அவங்க தோள் கொடுத்து நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர, அவங்க அழுது நான் பார்த்ததே இல்லை.
அவங்க அழுது எப்பவுமே பார்த்தது கிடையாது அவங்க.
நான் நேற்று பார்த்தேன். இது எனக்கு சொல்லாமா என்னன்னு கூட தெரியல எனக்கு. நான் ஆனால் நேற்று அவங்க அழுததுக்கப்புறம் இன்னமும் எனக்கு அவங்க மேலே மரியாதை அதிகமாச்சு. ஓ, நம்ம தான் வந்து அவங்கள சரியாக புரிஞ்சிக்கலையோ, நம்ம தான் புரிஞ்சிக்காம புரிஞ்சிக்காம கோவப்பட்டு கிளம்பி போயிட்டோமோ அப்படின்றது தான் ஃபீல் ஆச்சு எனக்கு. எல்லாரோடைய லைஃப்லேயும் பிரச்சனை இருக்குது, அதை கடந்து போகிறது தான் நம்மளுடைய வாழ்க்கை.
எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயத்த நாங்க ரெண்டு பேரும் சொல்லிக்க விரும்புறோம்.
தயவு செஞ்சு யாருமே இந்த வீடியோ பார்க்குறீங்கள எடுத்துடாதீங்க.
தப்பான முடிவு மட்டும் எடுத்துறாதீங்க.
ஏன்னா அந்த டென்ஷனு டிப்ரெஷனு கொஞ்சம் வந்ததுன்னா மனசை விட்டு யார்கிட்டயாவது பேசுங்க, இல்லைன்னா கிளம்பி எங்கன்னா போங்க.
பேசுங்க. ஆமா.
ஏன்னா என் வீட்டில் என் வீட்டில் அந்த அந்த சூழ்நிலை நடந்திருக்கு சரிங்களா.
ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருந்துறாதீங்க.
இன்னைக்கு அதனால் எங்கள் வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க கஷ்டப்படலை. பட் ஆனால் என் அப்பா அம்மா பார்த்து இருந்தாலும் அந்த அம்மா இல்லை ஏக்கம் இல்லைல்ல, அந்த ஏக்கம் நிறையவே இருக்கும்.
என்னதான் இருந்தாலுமே அம் அப் அம்மான்ற ஒரு பாசம்.
அதனால் யாரும் அந்த முடிவுக்கு போயிடாதீங்க. அவள் அந்த முடிவுக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் என் வீட்டுக்கு வர வச்சேன். இது தப்பாக இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. அவள் ஊரை சுத்தத்துக்கு வரல, யார் வீட்லேயும் ஓசு சோறு சாப்பிட வரல. எனிவே உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணணுன்றதுக்காக நாங்கள் எல்லாத்தையுமே ஓப்பனாக சொல்லிட்டோம். இவ கதையை சொல்லும்போது என் அக்காவுடைய கதையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடந்துச்சு.
நாளைக்கு போயிடுவாங்க.
ஓகே, பாய் எல்லாருக்கும்.